Hello friends, welcome to Jayam life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி நான் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து தான் மட்டன் குழம்பு செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான உடனே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு, அதுக்கப்புறம் சீரகம், சோம்பு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ மசாலா எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சி, பூண்டு, சீரகம், சோம்பு, இதோட நாலு பச்சை மிளகா குட்டி குட்டியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இது எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை இதில் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழைய வதங்கினதுக்கப்புறம் இதோட காய்கறி சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு முருங்கைக்காயும் எடுத்திருக்கேன். இது எங்கள் வீட்டு முருங்கைக்காய். நீங்கள் என்ன தான் வந்து ரொம்ப நேரம் வேக விட்டாலும் கசப்பு எடுக்காது, அந்த குழஞ்சும் போகாது. அதனால் நான் இப்பயே சேர்த்துக்கிறேன். ஒரு சில முருங்கைக்காய் வந்து சீக்கிரம் குழஞ்சிடும், கசப்பு எடுத்துக்கும். அதனால் நீங்கள் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் முருங்கைக்காயை போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது மிளகு சேர்க்கலை, சோம்பு சீரகம் தான் சேர்த்தேன். அதனால் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்க அரை கிலோ மட்டன் வந்து நம்ம இப்போ சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து வெங்காயம் வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ வந்து கறிக்கும் காய்கறிக்கும் வந்து உப்பு சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்து நம்ம நல்லா வேக வைக்க போகிறோம். இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுருங்க. ஒரு சிலர் மட்டன் சீக்கிரம் வேகாது அப்படிங்கிறதால குக்கரில் செய்வீங்க. நான் ஆனால் கடாயில் தான் செஞ்சுருக்கேன். இது இளம் ஆட்டுக்கறி அப்படிங்கிறதால சீக்கிரமே வெந்துடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். ஆனால் இன்னும் கறி வேகலை, அதனால் மறுபடியும் நான் மூடி போட்டு வேக விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தொக்காக கிரேவியாக ஆயிடுச்சு. என்னுடைய ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யார் யாரெல்லாம் முருங்கைக்காய் சேர்த்து மட்டன் குழம்பு வைப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.